ஓம் சாந்தி. 29/1/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களது யோக பலத்தினால்தான் விக்கர்மங்களை அழித்து பாவனமாகி பாவன உலகத்தை உருவாக்க வேண்டும். இதுவே உங்களது சேவையாகும். கேள்வி: தேவி தேவதா தர்மத்தின் எந்த ஒரு சிறப்பு பாடப்பட்டுள்ளது? பதில்: தேவி தேவதா தர்மம்தான் மிகவும் சுகமளிக்கக்கூடியதாகும். அங்கு துக்கத்தின் பெயர் அடையாளம் இருக்காது. குழந்தைகளாகிய நீங்கள் முக்கால் பங்கு சுகம் பெறுகிறீர்கள். ஒருவேளை பாதி சுகம் பாதி துக்கம் என்றிருந்தால் ஆனந்தமாகவே இருக்காது. ஓம் சாந்தி. பகவான் கூறுகிறார், எந்த ஒரு மனிதரையும் பகவான் என்று கூற முடியாது என்பதை பகவான் தான் புரிய வைத்துள்ளார். தேவதைகளை கூட பகவான் என்று கூறப்படுவதில்லை. பகவானும் நிராகாரமானவராவார். அவருக்கு எந்த ஒரு சாக்காரி அல்லது ஆக்காரி ரூபம் கிடையாது. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுடைய யோக பலத்தினால்தான் உங்களது விகர்மங்கள் விநாசமாகிறது. மேலும் நீங்கள் பவித்திரமாக ஆகிவிடுவீர்கள். தூய்மையானவர்களுக்கோ பின் அவசியம் தூய்மையான உலகம் வேண்டும். புது உலகத்திற்கு பவித்திரமான உலகம் என்றும் பழைய உலகத்திற்கு அபவித்திரமான உலகம் என்றும் கூறப்படுகிறது. பவித்திரமான உலகத்தை தந்தை ஸ்தாபனை செய்கிறார். பதிதமான உலகத்தை ராவணன் ஸ்தாபனை செய்கிறான். இந்த விஷயங்களை எந்த மனிதர்களும் அறியாமல் உள்ளார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது தந்தைதான் நாலேஜ்ஃபுல் ஆவார். அப்படியின்றி அவர் எல்லாம் அறிந்தவர் என்பதல்ல. தந்தையே வந்து ஞானம் அளிக்கிறார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது புரிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது முழு உலகத்தில் மனிதர்கள் எப்படி அமைதியை நிலைநாட்ட முடியும்? அமைதியின் ராஜ்யமும் ஒரே ஒரு சொர்க்கத்தில் மட்டும்தான் இருந்தது. யாராவது தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்றால் அமைதி ஏற்படுத்த வேண்டியிருக்கும். அங்கோ இருப்பதே ஒரே ஒரு ராஜ்யமாகும். நீங்கள் ஆன்மீக வழிகாட்டி ஆவீர்கள். அனைவருக்கும் முக்தி தாமத்திற்கான வழி கூறுகின்றீர்கள். அது ஆத்மாவின் வீடான சாந்தி தாமமாகும். இது துக்க தாமமாகும்.
இந்த துக்கதாமத்தை பார்த்தாலும் மறந்து விடுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகிறார். இப்பொழுதும் நாம் சாந்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். அப்பளவே இப்பொழுது நீங்கள் ஈஸ்வரிய ராஜ்யத்தில் இருப்பது போல உள்ளது. ஏனெனில் இறைவன் இங்கு ராஜ்யம் ஸ்தாபனை செய்வதற்காக வந்துள்ளார். சுயம் இறைவனோ ஆட்சி புரிவதில்லை, சுயம் அவர் ராஜ்யம் பெறுவதில்லை, பலனை எதிர்பாராமல் சேவை செய்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாவார். சுயம் உங்களுக்கு அந்திம நிலையினுடையதாக பாடப்பட்டுள்ளது. அதீந்திரிய சுகத்தினுடைய நிலையை பற்றி வரதானம். சர்ப்ப சம்பந்தங்கள் மற்றும் சர்ப்ப குணங்களின் அனுபூதியில் சம்பன்னமாகக்கூடிய சம்பூர்ண மூர்த்தியாகுக. ஸ்லோகன். ஆவேசத்தில் வருவதும் கூட மனதின் அழுகையாகும். இப்பொழுது அழுகையின் ஃபைலை முடித்து விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக ஒரு வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்கள். மண் பொம்மை அதாவது என்னவென்று பாருங்கள். பகவான் கூறுகிறார், எந்த ஒரு மனிதனையும் பகவான் என்று கூற முடியாது என்பதை பகவான் தான் புரிய வைத்துள்ளார். தேவதைகளை கூட பகவான் என்று கூறப்படுவதில்லை. பகவானோ நிராகாரமானவராவார். அவருக்கு எந்த ஒரு சாகாரி அல்லது ஆகாரி ரூபம் கிடையாது. சூட்சும வதனவாசிகளுக்கு கூட சூட்சும உடல் உள்ளது. எனவே அதற்கு சூட்சும வதனம் என்று கூறப்படுகிறது. இங்கு சாகார மனித உடல் உள்ளது. எனவே இதற்கு ஸ்தூல உலகம் என்று கூறப்படுகிறது. சூட்சும வதனத்தில் இந்த ஸ்தூல ஐந்து தத்துவங்களின் சரீரம் இருப்பதில்லை. இது ஐந்து தத்துவங்களினால் மனித உடல் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு மண் பொம்மை என்று கூறுவார்கள். சூட்சும வசனவாசிகளுக்கு மண் பொம்மை என்று கூற மாட்டார்கள். தேவதை தர்மத்தினரும் கூட மனிதர்கள் ஆவார்கள். ஆனால் அவர்களுக்கு தெய்வீக குணங்களுடைய மனிதர்கள் என்பார்கள். இவர்கள் தெய்வீக குணங்களை சிவபாபாவிடமிருந்து பெற்றுள்ளார்கள். தெய்வீக குணமுடைய மனிதர்கள் மற்றும் அசுர குணமுடைய மனிதர்களுக்கிடையில் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது!
மனிதர்கள்தான் சிவாலயம் அல்லது வைசியாலயத்தில் இருப்பதற்கான தகுதி உடையவர்கள் ஆகிறார்கள். சத்யுகத்திற்கு சிவாலயம் என்று கூறப்படுகிறது. சத்யுகம் இங்கேயே தான் உருவாகிறது. மூலவதனம் அல்லது சூட்சுமவதனத்தில் ஒன்றும் உருவாகுவதில்லை. அது சிவபாபாவினால் ஸ்தாபிக்கப்பட்ட சிவாலயம் ஆகும் என்பதை குழந்தைகளாக நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எப்பொழுது ஸ்தாபனை செய்தார்? சங்கமத்தில். எனவே இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். ஓம் சாந்தி. ஞான சூரியன் என்ற தலைப்பில் தந்தை ஒரு விஷயத்தை விளக்குகிறார், பார்ப்போம். தந்தை புரிய வைக்கின்றார். தந்தைதான் நாலேஜ்ஃபுல் ஆவார். அப்படியின்றி அவர் எல்லாமே அறிந்தவர் என்பதல்ல. தந்தையோ வந்து ஞானம் அளிக்கின்றார் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். ஞானம் பாடசாலையில் கிடைக்கிறது. பாடசாலையில் லட்சியம் அல்லது நோக்கம் அவசியம் இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். சீச்சி உலகத்தில் ஆட்சி புரிய முடியாது. தூய்மையான அழகான உலகத்தில்தான் ஆட்சி புரிவீர்கள். ராஜயோகம் சத்யுகத்தில் கற்பிப்பார்களா என்ன? சங்கம யுகத்தில்தான் தந்தை ராஜயோகம் கற்பிக்கிறார். இது எல்லையில்லாத விஷயமாகும். தந்தை எப்பொழுது வருகிறார் என்பது யாருக்குமே தெரியாது. காரிருளில் இருக்கிறார்கள். ஞான சூரியன் என்ற பெயரில் ஜப்பானில் அவர்கள் சூரிய வம்சத்தினர் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். உண்மையில் சூரிய வம்சத்தினரோ தேவதைகள் ஆவார்கள். சூரிய வம்சத்தினரின் ராஜ்யம் சத்தியுகத்தில் தான் இருந்தது. ஞான சூரியன் வெளிப்பட்டார். அப்பொழுது பக்தி மார்க்கத்தின் இருள் நீங்கிவிடுகிறது என்ற பாடல் கூட பாடப்படுகிறது. புதிய உலகமே பழையதாக, பின் பழைய உலகமே புதியதாக ஆகிறது. இது எல்லையில்லாத பெரிய வீடாகும். எவ்வளவு பெரிய மேடையாகும். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எவ்வளவு பயன்படுகின்றன. இரவில் நிறைய வேலை செய்கின்றன, நடக்கின்றன. ஒரு சில ராஜாக்கள் இப்படியும் இருக்கிறார்கள். பகலில் உறங்கி விடுகிறார்கள். இரவில் தங்களுடைய சபைகளை கூட்டுவார்கள். பொருட்களை வாங்கும் காரியங்களை செய்கிறார்கள். இதுபோல இதுவரையும் ஆங்காங்கே நடக்கிறது. தொழிற்சாலைகள் ஆகியவை கூட இரவில் இயங்குகின்றன. இவை எல்லைக்குட்பட்ட இரவு பகல். அது எல்லையில்லாத விஷயம். இந்த விஷயங்கள் உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சகாஷ் கொடுப்பதற்கான சேவை செய்யுங்கள். விளக்கம்: மனதால் சேவை செய்வதற்காக சர்ப்ப சக்திகளை தனது வாழ்வின் அங்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பாபாவுக்கு சமமாக முழுமையானவராகுங்கள். உள்ளுக்குள் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. அப்போது சிரேஷ்ட சங்கல்பங்களின் ஒருமுகத்தன்மை மூலம், அதாவது மனதின் மூலம் தானாகவே சகாஷ் பரவும்.
குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். வரலாற்று கூடத்தின் சுவரினிலே, சாந்தி ஸ்தம்பத்தின் தூணிலே, தியாகம் தவத்தினை கற்றேனே, தியாகம் தவத்தினை கற்றேனே. குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். உன் ஞான முரளியின் குழலோசை, அது உலக மாற்றத்தின் மணியோசை. ராஜயோகத்தின் ரகசியத்தை சிவ தந்தை அருள்கிறார் அபுமலையில். நீ புன்னகை சிந்தும் மெல்லோசை, அது மாயை ஆட்டத்திற்கு இடியோசை. சத்தியம் உதிக்கின்ற சந்நிதியாய் உன் மதுவனம் ஒளிருதே கலங்கரையாய். குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டே, உன் அறையில் முன்னமர்ந்தே, உன் உறவில் மெய் மறந்தே. நிர்வாணதாமத்தின் நேரலையே தினம் அமிர்த வேளையில் ஒளி பரப்ப, அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய். அந்த ஞான சூரியனின் முன்னிலையில் சிறு விட்டில் பூச்சி நான் என் செய்வேன்? பரம்பொருளிடம் நான் சரணடைந்தேன்.
அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய்.
சத்தியம் நீ என்றே உணர்ந்தேன் நான் இங்கு.
ஆனந்த நடனத்தை காண வைத்தாய். அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய்.
முக்திலோகத்தின் வழியாக ஜீவன் முக்தியை பெற்றேன் பரிசாக.
அகத்தின் கண்ணை நீ திறந்து உன் ஆனந்த நடனத்தை காண வைத்தாய்.
குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே, உன் அறையில் முன்னமர்ந்தே, உன் அன்பில் மெய் மறந்தே.